நடக்க டொழுக்குட்டப்பா டொழுக்குட்டப்பான்னு என்ன பேரு மாணிக்கத்துக்கு அண்ணன்.
மாணிக்கத்துக்கு.
சூரன் சூரன்
ஏய் ஏய் சாமி, நீங்க சொல்றது தப்பு.
மகிஷாசுரன்
சாமி, நீங்க சொல்றது தப்பு. வீரன்னு தான் சரக்கு வந்திருக்கு, சூரனு வரல.
மகிஷாசுரன். இந்த மகிஷாசுரன் இந்த பூலகத்தை ஆள வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதற்காக நார்த்தா மலை மீது அக்கினியை வளர்த்து அக்கினி என்று தவம் செய்தேன். அப்போது அந்த சிவனாகப்பட்டவர் எனக்கு காட்சி கொடுத்தார். அடே பக்தா, என்னையே நினைத்து தவம் செய்து கொண்டிருக்கிறாயே, உனக்கு என்ன வர வேண்டும், என்ன வர வேண்டும் என்று கேட்டார். அப்போது கூறினேன், சுவாமி, நான் கேட்கும் வரத்தை கொடுத்தால் இந்த அக்கினி விட்டு இறங்கி வருவேன். அப்படி கொடுக்கவில்லை என்றால் இந்த அக்கினியிலே மாண்டு விடுவேன் கூறினேன்.
என்ன சொல்றீங்க?
அப்போது நீ கேட்கும் வரத்தை தருகிறேன், கீழே இறங்கி வா என்று கூறினார்.
ஹலோ,
இறங்கி வந்தேன். வந்தபடி என்ன வரம் கேட்டேன்? சுவாமி, நான் எப்பொழுதும் சாகாது இருக்க வேண்டும், என்றென்றும் சாகாமல் இருக்க வேண்டும், எனக்கு சாகாத வர வேண்டும் என்று கேட்டேன். அப்போது கூறினார், அடே பக்தா, ஒரு மனிதன் பிறந்தால் என்றாவது ஒரு நாள் இறந்தே ஆக வேண்டும்.
அடே வகுத்தா. ஆ
பிறப்பென்று இருந்தா இறப்பு நிச்சயம்.
ஆமா.
இதை மறந்து விட்டு என்னிடத்தில் சாகாத வரத்தை கேட்கிறாயே, உனக்கு எப்படி சாகாத வரம் கொடுப்பது?
ம்
மீண்டும் உனக்கு நான் சாகாத வரத்தை கொடுத்தால் நீ எப்பொழுது சாக வேண்டும், நீ யாரால் சாக வேண்டும், உனக்கு அழிவு எப்படி வர வேண்டும், நீயே சொல், பிறகு உனக்கு வரம் தருகிறேன் என்று கூறினார்.
ம்
நமக்கு ஒரு வாய்ப்பு தம்பி, நமக்கு கொடுத்தாருல.
என்ன அது நல்லா கொடுத்தாரா வாயில?
ஏய்,
ஓ சொல்லுங்க மாணிக்கத்துக்கு என்னன்னு.
நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. நான் உனக்கு சாகாத வர கொடுக்கணும், நீ எப்படி சாகணும், உனக்கு அழிவு எப்படி வரணும், நீயே சொல், பிறகு உனக்கு வரம் தர்றீனார்ல.
எப்படி எப்படி?
நம்ம சொல்லிட்டு வாங்கிடணும்ல வரத்தை.
ஆமா ஆமா, என்னன்னு கேட்டீங்க?
சாமி, நான் இறப்பாக இருந்தால் ஒரு அறுபது வயதான மூதாட்டியார், அறுபது வயசு கிளவிப்பா கற்பமாகணும், மாசமாகணும்.
ம் அறுபது வயசு கிழவிக்கு எது? டேய் பிக்காளி, டேய் டேய் கிக்கிரி, எப்படி அறுபது வயசு பிள்ளைக்கு எப்படிடா புள்ள பிறக்கும் கிழவிக்கு?
அறுபது வயசு கிழவி கற்பம் அடையணும்.
வாங்க மாணிக்கத்துக்கு அண்ணனே, வாங்க வாங்கண்ணே.
அறுபது வயசு கிளவி கற்பம் அடைவாளா தம்பி?
எப்படி ஆகுங்க?
ஒரு வேளை நீ ஏதோ
இது சங்கு பூதியா போயிருக்கு.
அறுபது வயசு கிளவி சேலு கட்ட விருப்பாடு கிளவி தனியாவா
எப்படிங்க ஆகும்?
ஆகாது. சரி, ஒரு வேளை அந்த அறுபது வயசு கிளவி கற்பம் அடைஞ்சு சண்டை வச்சுக்க, ஒரே கருவுல கிளவி ஏழு பிள்ளை வைப்பாளா?
ஒருவேளை அது எப்படிங்க ஒரு பிள்ளையே பெக்க முடியாது, முக்கா பிள்ளை கூட முக்கிய முடியாது.
முடியாது. ஏழு பிள்ளை எப்படி வைப்பா?
எப்படி பெக்கும்?
முடியாது இல்ல. சரி, ஒரு பேச்சுக்கு அந்த அறுபது வயசு கிளவி ஒரே கர்ப்பத்துல ஏழு பிள்ளை பெத்துட்டானே வச்சுக்க.
முடியாது முடியாது. பெத்துருச்சுன்னா
ஆனா ஏழு வயசு வரலையும் அந்த ஏழு பிள்ளையில ஒன்னா சாகுமா சாகாதா?
அது கண்டிப்பா சாகும்ல.
அறுபது வயசு கிளவி ஒரு கர்ப்பத்துல ஏழு பிள்ளை பெத்தா ஒவ்வொரு பிள்ளை எத்த சோடுற தர போகுது? எலி குட்டி ஓட்டா எலி குட்டி ஓட்டா அப்படி அது பொழைக்குமா?
என்ன மிளகா குஞ்சு மாட்டம் இருக்குதா? ஏ மிளகா குஞ்சு மட்டும் தான் கிடக்குது. ஆமா.
தம்பி அதெல்லாம் கேட்கல.
ஆ
ஏங்க ரொம்ப நாளா உங்கள்கிட்ட கேள்வி கேட்கலான்னு இருந்தேன்.
எதை
எல்லாரும் சட்டையும் இப்படி சொடங்கி போயிருக்கு, உங்க சட்டை மட்டும் இப்படி நட்டமா நிக்குது எப்படி?
ஏய் அவர் எத்து மசக்காளி, உனக்கு தெரியாது. உண்மைதானங்க?
எல்லா சாட்டையும் நிக்க சொல்லுவாங்களா? வேண்டாம்.
நிக்க மாட்டேங்குது, எல்லாருக்கும் தொங்கிறது, உங்களுக்கு மட்டும் நட்டமாவே நிக்குது அப்படி.
நீ என்னைக்கு பார்த்தாலும் அப்படித்தான் இருக்க, நடக்கவே மாட்டேங்குது.
அதான் எத்த மசக்காளிங்கிறாப்புல.
உள்ளதை சொல்ற போது நம்ம கோவிச்சு கூடாதுல.
ஏய் உண்மை.
சரி இருக்கட்டும், அப்படியே ஏழு பிள்ளையும் சாகாம கூட ஏழு வயசு வரலையும் இருக்கட்டும், இதெல்லாம் நடக்கலாம். ஆனா ஏழாவது வயசுல இந்த ஏழு பிள்ளை ஒரு பிள்ளை ஆக முடியுமா?
எப்படிங்க ஆகும்? ஏன் நீங்க என்ன கிக்கிரி மாட்டம் பேசுறீங்க? கிக்கிரி பூன்.
டேய், அப்படி ஏழு குழந்தை ஒரு குழந்தையா ஒரு சக்தியா மாறுனா அந்த ஒரு பிள்ளையால மட்டுமே எனக்கு இறப்பு வரணும்னு சொன்னேன். அதெல்லாம் இதெல்லாம் நடக்குமா நடக்காதா?
எப்படி நடக்கும்? நடக்காது.
கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்க வேண்டாம்.
ம் கேன புண்ணாக்கு சுட்டு புண்ணாக்கு.
கேனப்பைய கிறுக்கு பைய அந்த சேவை எனக்கு வரத்தை கொடுத்தேன்.
எது சேனத்துல வாயில கொடுத்தானா?
சேவை
மாணிக்கத்து கண்ணனே மலிங்கிருவேன் அப்புறம்,
இருக்கட்டும் இருக்கட்டும். இல்ல இன்னைக்கு இன்னைக்கு உனக்கு உண்டு, இன்னைக்கு உனக்கு உண்டு.
மலிங்கிருவேன் அப்புறம்.
சரி, அப்படி ஆனா அந்த ஒரு குலையாந்தால எனக்கு வர இறப்பு வரணும்னு சொன்னேன்.
ம்
ஆனா எனக்கு சாகாத வரத்தை கொடுத்தேன். சாகாத வரத்தை வாங்கி எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
இந்த கூத்தாச்சி உள்ள கோபுரகர்த்தா வரத்து இருக்கிற பொம்பளை பூரா எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
கோபுரகத்தாலையில் என்ன சொல்றீங்க?
பொம்பளைன்னா நான் ஒருத்தன் தான் அணிவிக்கணும்.
பொட்டை உருக்கி
வேற எந்த ஆம்பளையும் பொம்பளையும் நினைக்க கூடாது.
ஆ.
ஆண்களை கண்டால் என்ன செய்வேன்?
என்ன செய்வீங்க?
மண்டையில் அடித்து கொன்று விடுவேன்.
எது?
ஆண்களை கண்டால் மண்டையில் அடித்து கொன்று விடுவேன்.
ஆ. மண்டையில அடிப்பீங்களா?
பெண்களை கண்டால் அப்போதே கட்டி அணைத்து கற்பழித்து விடுவேன்.
ஆ. ஓஹோ,
இது மட்டும்தான் வேலை.
கட்டி அணைத்து அவ்வளவுதான் விட்டுருவீங்க.
அப்புறம் அப்புறம் தான் ஜோலியை முடிச்சிடணும்.
பண்ணிட்ட ஆளு.
ஏய், என்ன சொல்ற?
ஐயோ, என்ன சொல்றீங்க?
சரி சரி, இப்ப நான் நல்ல வேலை வந்தனே, வந்தவனை பத்தியா காலையில சும்மா இருந்தவனை சொரிஞ்சுட்டு வேடிக்கை வந்துவிட்ட.
ஆ. சரிங்க சரிங்க சரி சரிங்க.
நீ ஒருத்தன் தான்டா அந்த வேலைக்காரு.
என்ன வெளியே வந்தீங்க?
டேய், இப்ப பொம்பளை பொம்பளைன்னு பேசி இப்ப காலையில வர பொம்பளை ஆசை வந்துருச்சே.
ஆ ஆ உங்களுக்கு ஆ
என்ன பண்றது? பொம்பளை வேணுமே.
உங்களுக்கா?
சரி, எனக்கு எப்ப பொம்பளை வேணுமோ அப்ப எல்லாம் பொம்பளை கூட்டி அந்த வர்றதுக்கு ஒரு சிஷியனை வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஓ, ரூம் பாய்.
ஆ பொம்பளை கூட்டி அந்த வர்றதுக்கு.
ஆ, ரூம் பாய் எங்க பாச இங்கிலீஷ் பீஸ்.
ஆமா ஆமா, அவனை ஒரு பொம்பளை வேணும் போய் கூட்டி வராரு போச்சொண்டேன். போனவன் என்ன காணா. ஆனா கூப்பிட்டா வருவியா?
ஆ,
ஆனா பொம்பளை வரான்னு என்ன தெரியல.
அவனை கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
கூப்பிட்டு பாப்போம். கூப்பிட்டா வருவியா? கூப்பிட்டு பார்க்கலாம். டேய் சிசியா, அவன் எங்க பொம்பளை தேட்டி அலையா மசக்காரு.
நெத்தியில பொட்டு வைப்போம். எங்க எஜமான கண்ண கண்ண
ஐயோ பொட்ட கண்ணுங்கிறான் சாமி உங்களை.
எவனோ ஒருத்தன் முட்டையை ஆம்லெட் போட்டு வச்சுட்டான்.
ஏய், என்ன சொல்ற?
எஜமா
என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்னடா சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற?
வயசான காலத்துல ஆர்வ கோளாறு அடிக்காதீங்க. டேய்
வாங்க சாப்பிடுங்க, வாங்க வாங்க வாங்க, இங்க வாங்க சாப்பிடுங்க ஒரு வாட்டி.
டேய் சிஷ்யா, உங்க உன்கிட்ட என்ன சொன்னேன்?
எஸ், உங்களுக்கு எனக்கு ஒரே மாதிரி
ஏண்டா
நம்பர் நமதி பூதி பண்ணிட்டேன்,
எவ்வளவு தைரியம் இருந்தா அவர் மண்டையை தொடுவ, உனக்கு தைரியம் இருந்தா அவரோட பூ.
உடனே
நம்பரி பூதி பண்ணிட்டேன், எத்து பூதி பண்ணிட்டேன்.
ஏண்டா உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொல்லியா?
பொம்பளை வேணும்னு சொன்னேன்ல, சொன்னனா?
இருங்க, மிருதங்கார மாதிரி பொம்பளை வேணுமா எப்படி?
தம்பி
பொம்பளை வேணும்னு சொன்னேன்ல, சொன்னேன்ல.
ஆமா ஏசமா சொன்னீங்க.
எங்க பொம்பளை? எங்க பொம்பளை?
உங்க பொம்பளை உங்க பொம்பளை வீட்டுல
உங்க பொம்பளை வீட்டுல இருக்க
அவன் யாரு கேட்டா? யாரா கேட்டா?
ப்ரோ நல்லா சொல்லின்னு அடிக்கிறீங்க.
யாரு கேட்டா? ஏய், இருக்கட்டும், நான் கேட்கிற கேள்விக்கு சரியா பதில் சொல்லுவியா?
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இந்த பூலகத்தை ஒரு அறிவு படைச்ச என்ன?
இந்த உலகத்தை ஒரே வடித்தது மண்ணு.
மண்ணு.
எஸ்,
அது எதுக்கு பயன்பட?
அது நடந்து போறதுக்கு
அப்படி சொல்லு. இரண்டு அறிவு படைச்சது மரம், செடி கொடிகள்.
மரம். ஆ, உங்களை போட்டு எரிக்கிறதுக்கு.
அது எதுக்கு பயன்பட? யாரு
எண்ணி எண்ணிய எண்ணிய எண்ணிய
அப்படி சொல்.
நத்தம் வருதாடா?
புளுத்தி பற்றி வருது.
கேக்க விட்டி அடிங்க சார்.
டேய் சிஷ்யா,
நான் தான் எசமா.
மூன்று நீ படைச்சது.
நீ மாறி உங்களுக்கு பொம்பளை ஊட்டி விட முடியுமா?
ஏய், நான் கூட்டி விடணுமா? நான் கூட்டி விடணுமா? நான் கூட்டி விடணுமா?
பேசுறதுக்கெல்லாம் அடிக்காங்க ப்ரோ. ப்ரோ ஷிஃப்ட் மாத்தி விடுங்க
ஏண்டா அவர் ஷிப்ட் மாத்த வந்தாரு.
ஐயா. ஏற்கனவே நீ அடிச்சு அடிச்சே குண்டியில பொண்ணு ஊர்ல சொல்லிட்டு இருக்காங்க.
சூத்து வத்தி அப்படின்னு உங்களை சொல்றேன் சாமி, உங்களை
எஸ்
ஏய், யாரை சொன்ன?
வேணாம் சொன்னவே மத்த சொன்னே மத்தளக்காரனை விட்டுவிட்டு என்னையா பிடிச்சி.
யாரை சொன்ன? உன்னை பிடிச்சு உன்னை பிடிச்சு என்ன செஞ்சு? உன்னை பிடிச்சு என்ன செஞ்சு? ஏய், உன்னை பிடிச்சு என்னடா செஞ்சு?
ரெண்டு மணி நேரமும் கஷ்டப்பட்டு மேக்கப் போட்டேன்.
உங்களை குண்டில அடிச்சதுக்கே மண்டை மசுறு கீழே விழுந்துருச்சு.
ஆ, அந்த மஜருக்கு பிளேடு வாங்கிட்டு வா.
அந்த மசுறு
ஹே, மூன்றரை படைச்ச என்ன?
ஆ, மூன்று அருவி.
அறிவியா? மூன்று அறிவு.
ஓ ஏ அருவி ஃபால்ஸ் க்ளோஸ்.
அப்புறம் சொல்ற
ஏண்டா இவ்வளவு அடி வாங்குறியா, சோத்துக்கு என்ன பண்ற?
சுண்ணியா ஒப்புறேன். சும்மா இருங்க ப்ரோ.
அத செய்டா, அத செய்டா.
வாங்க வாங்க. எங்க போனீங்க எல்லாரும்? எவ்வளவு நேரம் நாடகம் முடிய போது எப்ப எதுக்கு வரீங்க? நாலு பேர் போங்க, வீட்டுக்கு ஓடிடுங்க. அச்சம்மா, உங்களுக்கு பொம்பளை ஊட்டி வந்திருக்கேன்.
சரி, பொம்பளை எங்க வச்சிருக்கிற?
பொம்பளை என் இதயத்துல வச்சிருக்கேன்.
சரி, நான் கூத்தாச்சி கோபுரகர்த்தா வரத்துல அந்த பெண்ணோடு உல்லாசமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், இந்த பொழுது இன்பமாக கழிக்க வேண்டும். சரி சிசியா, நீ என்ன செய்யறீன்னா
ம்.
டைப் எத்தாங்க, டைப் எத்தா இல்லைன்னு மத்தியில இருந்து வாங்கின வந்துடுறேன்.
இங்க இருந்து ஏய்
போடா.
ஏய் நீ இங்க இருந்து வேற ஏதாவது பொம்பளை இங்க வந்தா இங்க பிடிச்சு வச்சிரு, நாங்க முடிச்சிட்டு அங்க முடிச்சுட்டு இங்க வந்துடுறேன்.
ஆ, நீங்க போய் நீங்க போய் பிளாக் ரோஸ் போடுங்க. ஓகே,
சரி, விட்டு வரட்டா? பிடிச்சு வச்சிரு.
போயிட்டோம்.
சுர்லிங் கேப்.
போ. நீ நீ வயசான ஆள் போ, உன்னால அம்பிருத்தியா முடியும். இன்னும் உள்ள ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, புளிய மரம் அடித்தூர் மாதிரி. அவங்க வெளுக்கிற வெளுவுதே வெதர் இருக்குமா இல்லாம போயிருமான்னு தெரியல. ப்ரோ, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வரலாம்ல? என்கிட்ட தான் இல்லை. ப்ரோ ஷிஃப்ட் மாத்துங்க ப்ரோ. மனசாட்சி
ஓ தாண்டி என்ன?
தாண்டி பொம்பளை குட்டி சொல்லிட்டாங்க.
டேய், அவர் பேரை பட்ட பேரை தாண்டி.
என்னத்தை தாண்டி?
அவர் தூரத்துல இருக்காரு.
ஆ,
அவர் எப்படி கூப்பிடுவார்? ஓ,
ஓ, எங்க இருக்காரு?
தூரத்துல இருக்காரு.
தூரத்துல.
அவர் பேர் தாண்டி.
ஓ தாண்டி
ஏய், எத்தனை பேரு
நாலு பேர்.
பாரு, இவருக்கெல்லாம் எப்படி தொங்குதுன்னு.
Hi bro, where are you coming? Yeah. யார் நீங்க? யா. என்னடா யா யா நம்ம வாத்து வாய துறக்கிற மாதிரி.
பதினெட்டாம் படி பெரிய கருப்பன்.
என்ன
பதினெட்டாம் படி பெரிய கருப்பன்.
பதினெட்டாம் படி? எங்க மேலூர் பதினெட்டாம் படியா?
ஏய், பதினெட்டாம் படி பெரிய கருப்பசாமி.
இனிமேல் இருந்தாலும் இந்த நாடகத்துக்கு வரணும்னா பயப்பட முடியாது. ஏண்டா இது சேட்டையா?
பிரிப்பாது.
அனுமார் வாழாடா?
இது பிரி.
பிரி.
ஆமா,
சொல்லி ஆகணுமா? இது பேருங்க தள்ளி போங்க, இதுவே ஒன்றரை கிலோமீட்டர் வரும் போல.
பிரி.
இது வந்து பிரி.
ஆமா,
இதுக்கு இங்கிட்டு ஏன் பிரி, அதுக்கு இங்கிட்டு ஓம் பிரியா.
ஆ,
பத்திலா இல்லையா?
யார பார்த்து என்ன கேள்வி கேட்ட?
பொட்ட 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 வெதர்லயே பொட்ட. இதுக்குத்தானே ஆசைப்பட்டாய் ஒயிட் சாமி.
யா யா, ரொம்ப நாள் கனவு.
ஐயா, உங்க இதை பிடிக்கிறேன்.
ம்? எதை?
உங்க
புடி புடி புடி, வா வா வா, புடி புடி.
எப்படி அப்ப அடிச்சுக்கிட்டே புடி புடின்னா எங்க பிடிக்கிறது? ஐயா
ஏங்க எப்படி பிடிக்கிறதா காமிங்க.
ஒரு வாரமா இல்லாம ரெஸ்ட்ல இருந்தேன்.
ஐயானா நான் கிழவனா?
இன்னைக்கு இந்த நாடகத்துல சிக்கிட்டேன் சிக்கிட்டேன் சிக் ஆமா, இல்லைன்னா கொமரன் பாரு.
ஐயானா நான் கிழவனா? கிழவனா நானு? ஐயானா ஐயானா கிழவனா?
அப்படியே நான் செஞ்சது தப்புதான்.
என்ன செஞ்ச?
பொம்பளை கூட்டி விட்டுருக்க கூட நான் செஞ்சது நான் தப்பு கேட்டேன், மன்னிப்பு கேட்டேன்.
யாருக்கு? ஆ, கேட்டு கேளு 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 கேளு.
நான் செஞ்சது தப்புதான்.
சரி.
இங்க இருக்க எல்லாரும் உங்க வீட்டு பிள்ளையா என்னை நினைச்சு மண்ணு தின்னுங்க.
ஆ ஆ ஆ மண்ணு யாரை திங்க சொல்ற?
இல்ல மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்டேன்.
மன்னிச்சிருவாங்க.
போதும் எப்பா, எனக்கு இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான்ப்பா வாங்க முடியும்.
கீழே விழுந்து கும்பிடுறியா?
அடுத்து ஒரு முரடான ஆள் ஒருத்தன் கிறுக்கியா இருக்கேன்.
அடுத்து இருக்கானா?
என்னைய செஞ்ச மாதிரி அவனை நாள் செய் செய்யுங்க.
ஆ, வர சொல்லு.
எஜமா எஜமா மானே கட்டிப்புடி மாமே தோல தொட்டுக்கடி. பொம்பளை நினைச்சு பண்ணி எனக்கு பொம்பளை ஆஜே வராதுடா அவ்வளவு பக்கத்துல நின்னா. என்னமா உங்களுக்கு நல்ல முரடான பொம்பளை குட்டி வந்துருக்கீங்க.
ஏய், எங்கடா?
முடிஞ்சா பாத்து
என்னடா பொம்பளை குட்டி வந்து சொல்லிட்டு ஆம்பளை நிக்கிறேன்?
நல்லா இருங்க போய் கேளுங்க சாமி.
யாரா? எங்க இருந்து வந்தேன்? யாரா?
போடா மாப்பிள்ள, டேய் போடா மகளே.
ஆ சரி சாகல சரி சாகல
அப்படின்னு அவன்.
போடாடே உட்காந்து
டேய், என்ன சொல்ற? என்ன சொல்ற?
சொல்ல சொன்ன
அப்ப நீ சொல்ல மாட்ட, சொல்ல மாட்ட.
சொல்லுவியா? சொல்லுவியா?
சாமி சாமி நீங்க
டேய் இங்க வா,
ஏய், யாரா நீ?
இங்க வா. இந்த இடத்த கருப்பசாமி யாரு?
இந்த இடத்துல நீங்க தான் கருப்பசாமி.
என்கிட்ட தானே அவன் வரணும்.
ஏதோ கொஞ்சம் கூப்பிடாங்க
அவன அவன இங்க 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 வர சொல்லு.
உங்களை அங்கே கூப்பிடுறாங்க.
ஏண்டா நான் யாரு?
ஆமா போட்டா.
நானாரு இல்ல, நீங்க வந்து அரக்கன்.
ஏய், நான் யாரு? சாகாத வரம் வாங்கி வந்தவன். சாமிக்கு மேலானே நான் தானே. இப்ப என்கிட்ட தானே வரணும். நான் அவன்கிட்ட போலாமா? அவனை இங்க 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 வர சொல்றா.
வந்து சாம்பார் பொட்டலம்லாம் வாங்கியிருக்காரு.
அப்படியா?
சாகாத வரம் சளிச்சிருந்தா பரவாயில்ல, லேசா எண்ணெயை விட்டு சாப்பிடுவோம்.
சலிச்சிருக்கு மேல. சரி,
உங்களை அர்த்தம்
இந்த இடத்த கருப்பசாமி யாரு? என்கிட்ட தான் நான் வரணும். அவனை இங்க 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 வர சொல்.
டேய், அவனை இங்க வர சொல்றான்.
எங்க போற?
நல்லா நியாயத்தை நீங்களே கேளுங்க. என்ன இந்த நொக்கால வழி ஒரு எட்டு வச்சான்னா அங்க போலாம், அந்த பருப்பு ஒரு எட்டு வச்சா அங்க போலாம். ரெண்டு பேரும் என்னைய ஊழலாத்துக்கிட்டு ஆனா நோய் நொக்கால வலி எல்லாம் நல்லா இருக்காங்களான்னு கேட்டேன் மச்சான்.
டேய், யாரா நீ?
பதினெட்டு பெருகருப்பன்
இங்க எதுக்கு வந்த?
உன்னை அழிப்பதற்காக வந்திருக்கேன்.
நீயா?
ஆமா.
ஏய், எல்லாம் விதி வந்து சாக போ சாவாங்க, ஆனா நீ விதி பட்டு சாக போற.
அது விதி வந்து சாப்பிடுறதெல்லாம் இருக்கட்டும், இப்போ உனக்கு சாமி வந்து சாவடிக்க.
டேய், வாடங்க வாடங்க
என்னங்க புடி
வாடங்க வாடா வாடா பிடிக்கிற வாடா. டேய், நான் யாரு தெரியுமா? அந்த சிவனிடத்து சாகாத வரம் பெற்று வந்த மகிஷாசுரன் தெரியுமா?
சரி,
என்ன அழைக்கிறியா?
நான் மட்டுமல்ல, நான் மட்டுமல்ல, என்னோட தாயார் வந்திருக்கின்றார்.
வேண்டாம், ஓடி. யாரு? உங்க ஆயாரா? உங்க ஆயாரா? எங்க எங்க இருக்கிறா? எங்க இருக்கிறா?
தாயே ஆபத்து, ஓடி வா தாயே.
எஜமா, நான் இன்னையிலிருந்து இந்த வேலையை நிப்பாட்டிடுறேன். என்னைய பொம்பளை குட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அடிச்சாங்க. இப்படி ஒரு பொம்பளைய குட்டி விட்டுருக்காங்களே.
சிசியா, இவங்க நான் என்னமோ நினைச்சேன், ஆனா இவங்க அநியாயத்துக்கு இவ்வளவு நல்லவனாக இருக்காங்க. வர்றா, என்னைக்காவது நீ இது மாதிரி உள்ளே கூட்டி வந்தியாடா? இவங்க பத்தியா எவ்வளவு அழகான உள்ளே கூட்டி வந்து விட்டுருக்காங்க. இந்த பெண்ணோடு தான் உல்லாசமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இந்த பொருளை இன்பமாக கிடைக்க வேண்டும்.
அட அரக்கரே, ஆணவம் பிடித்தவனே, அழிய போகிறாய்.
யாரு?
உனது அறிவு எது? நீ என் கற்பை சூறையாட போகிறாயா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாமா? வா பார்க்கலாம். என் கிட்ட நெருங்கி வா பார்க்கலாம், வா பார்க்கலாம்.
நீ வாட்டில வந்து அரக்கத்தை பாயிர அவரு எத்தனை இடத்தை செஞ்சிருப்பார் தெரியும்.
ஏய், யாரு என்ன செஞ்சிருக்கிறாரு? அப்படியா? சரி, உன்னால் முடிந்தா என் கிட்ட நெருங்கி பார் பார்க்கலாம், வா பார்க்கலாம்.
சாமி,
மகனே சின்ன கருப்பு பெரிய கருப்பு இவனையும் பிடி.
சாமி சாமி, எனக்கு வேலை கொடுத்தவனையும் கொண்டுட்டீங்க. எனக்கு ஒரு வர வேணுமே.
என்ன வர வேண்டும் மகனே?
உங்க இதுல தொங்குற மாதிரி, கழுத்துல தொங்குற மாதிரி என்னைய மாலையாக்கி வச்சுக்க.
டேய், உனக்கு இந்த ஜென்மத்தில் பிறப்பு என் காலுக்கு கீழே.
நோ, எனக்கு மே ஃப்ளோர் தான் வேணும்.
சென்று வா.
Thank you.
மகனே சின்ன கருப்பு பெரிய கருப்பு ஆரோ பிடித்த அரக்கன் அழிந்து விட்டார்.
தாயே, உண்மை.
இனி இந்த பூலகத்தில் வாழும் பெண்கள் அனைவரும் பாதுகாவலோடு வாழ்வார்கள் மகனே.
அகட்டும் தாயே.
தாங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேள்வி மகனை தருகிறேன்.
எங்களுக்கு இந்த நாட்டு மக்களுக்கு மூன்று பேருங்க கொடுக்க வேண்டும் தாயே.
என்ன வர வேண்டும் மகனே?
மழை பிறந்த நீதான் மழை பிறந்த அஞ்சிடணும் தங்க தாயாரே.
மலவர கேட்டு வந்தால் எந்த மகனே கருப்பு தொட்டிடுவேன் எந்த மகனே.
தாயே தாலி வரம் கட்டு வந்தால் எந்த யாரே நீதான் தாலி வரம் தந்திடணும் தங்க தாயாரே.
மகனே, மலை வரம் கேட்பவர்களுக்கு மாறி மாறி பொழிந்திடுவேன்.
தாயே ஆகட்டும்
குழந்தை வரம் கேட்பவர்களுக்கு குழந்தையாக பிறந்திடுவேன் மகனே.
ஆகட்டும் தாயே.
மகனே, வேறு என்ன வரம் வேண்டும்?
தாயே, நான் எங்க செல்ல வேண்டும்?
மகனே சின்ன கருப்பு பெரிய கருப்பு.
ம்
எனது மகன் சின்ன கருப்பு கொல்லிமலை எல்லையிலும், எனது மகன் பெரிய கருப்பு அழகர்மலை பதினெட்டாம் படி எல்லையிலும் இருந்து அங்கு வரும் மக்களுக்கு வேண்டும் மரத்தை வாரி வழங்க வேண்டும் மகனே. தற்பொழுது நான் அகரத்து முத்தாளமனாக வீற்றிருக்க நேரம் வந்துவிட்டது. இதோ இப்பொழுதே கைலாயம் புறப்படுகிறேன் மகனே. சென்று வருகிறேன். எவர் மக்கள் செல்வம் சீர் சிறப்போடு வாழ வேண்டும், வளர வேண்டும். இந்த நாடகத்தினை பிரார்த்தனை நாடகமாக வைத்த வேலுச்சாமி குடும்பத்தார் அவர்கள் பட்டி பெருகி பால் படை பங்கி பாலாறு சுலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும். நோய் நொடி இல்லாமல் எனது சூழாயுதம் எப்படி வளர்ந்ததோ, எனது மகன் சின்ன கருப்பு பெரிய கருப்பு வீச்சர்வாள் எப்படி வளர்ந்ததோ அதுபோல் நோய் நொடியற்று பட்டி பெருகி பால் படை பங்கி பாலாறு சுலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும்.
ஹலோ எக்கோ எக்கோ எழில் மேவும் மாங்காடு தளத்தினிலே
ஏகாந்தமாய் ஈசனை ஊசி முனையில் நின்று தவம் செய்யும் காமாட்சி அம்மனை பணிந்தவர்க்கு
வாங்க மசா, வதி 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 வாங்க.
வேகாடு வாழ்ந்திருக்கும் ஆதிபரா சக்தியவள் வேல்முருகன் அன்னையவள் வேண்டு வரம் தந்திடுவான்.
ஏகாடு வாழ்ந்திருக்கும் ஆதிபராசக்தியவள் வேல்முருகன் அன்னையவள் வேண்டும் மரம் தந்திடுவார்.
பார்க்கடலாய் அவள் கருணை பெருகிடவே செய்திடுவாள். பார்க்கடலாய் அவள் கருணை பெருகிடவே செய்திடுவாள். பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவாள். பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவாள். வேக்காடு வாழ்ந்திருக்கும் ஆதிபராசக்தி அவள் வேல்முருகன் அன்னையவள்.
வேண்டும் வரம் தந்திடுவார். திருச்சாம்பல் அணிந்தோரை திடமுடனே காப்பவள்ளாம், திருச்சாம்பல் அணிந்தோரை திடமுடனே காப்பவள்ளாம், பெருமாளின் சோதரியா கருணாக ரோபிணியா. எங்கும் நிறைந்தவளா ஏகாந்த ரூபிணியா,
எங்கும் நிறைந்தவளா ஏகாந்த ரூபிணியா.
மங்களமாய் வாழ்வளிக்கும் மணிகண்டன் தாயவளா, மங்களமாய் வாழ்வளிக்கும் மணிகண்டன் தாயவளா, சங்கரனுடன் ஆபரணம் அணிந்திடும் வர தேவதையா, சங்கரனுடன் ஆபரணம் அணிந்திடும் வர தேவதையா, பங்கஜ முகம் கொண்டவளா பரமசிவன் நாயகியா, பங்கஜ முகம் கொண்டவளா பரமசிவன் நாயகியா.
ஏற்காடு வாழ்ந்திருக்கும்
ஆதிபராசக்தியவள் முருகன் மன்னையவள்
வேண்டும் வரம் தந்திடுவார்.
வார்க்கடலாய் அவள் கருணை பெருகிடவே செய்திடுவார், வார்க்கடலாய் அவள் கருணை பெருகிடவே செய்திடுவார். பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவார், பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவார். வேற்காடு வாழ்ந்திருக்கும் ஆதிபராசக்தியவள் வேல்முருகன் தன்னையவள் வேண்டும் வரம் தந்திடுவார், வேண்டும் வரம் தந்திடுவார்.
இந்நாடகத்தை எக்கோ ஆப்படானே இந்நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக ஏற்பாடு செய்து நடித்து கொடுத்த அன்னாரதின் குடும்பம் மென்மேலும் வளரி பட்டி பெருகி பால்பானை பொங்கி அந்த அம்மனின் சூலாயுதம் வழங்குவது போல் அவர்களது குடும்பம் பாலற செல்வமாக வாழ வேண்டும். எங்களுக்கு இந்த வாய்ப்பினை அளித்த ஊர் பொதுமக்களுக்கும் பன்னீர்செல்வம் அன்னாருடைய தவ புதல்வன் சிவனேஷ் அன்னார் சார்பாகவும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி நன்றிகளை வணக்கம் போல. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும், குரு செழிக்க வேணும்,
தங்கமே உத்தமழை பெய்ய வேணும்,
பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
முத்து பெருக வேணும், ஞான தங்கமே
ஊரெல்லாம் வாழ வேணும்.
தங்கமே.
டி டி சங்கரதாஸ் சுவாமிகள் நாமம் வாழ்க, நாடகக்கலை வாழ்க, நடிகர் நிலை உயர்க, ஊர் பொதுமக்கள் வாழ்க வாழ்க வாழ்க.
எங்க விடியும் வரை அருமையான தெல்ல தெளிவான ஒளி அமைப்பினை உங்கள் மத்தியில் அமைத்துக் கொண்டிருப்பது எம்ஆர்சி ஆடியோஸ் மதுக்கரை. அன்பு உள்ளங்கள், அதன் உரிமையாளர் அன்பு அண்ணா ராஜா மற்றும் அதில் பணிபுரிந்த அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நடிகர் வணக்கம் வணக்கம் பல. இந்த சிறந்த முறையான நாடகத்தை ஒளிப்பதிவினை செய்த எங்களது யூடியூப் சேனலுமாகிய எம் கே எம் லைவ் மணி காராச்சர் அவர்களுக்கும் நன்றி.